Hi, hello, welcome to my channel VAMSI HOMEO CLINIC. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் முழு தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமையும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆசனவாய் வெடிப்பு, ஃபிஷர் இருக்குல்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அதுவும் வெயில் காலம் வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லாருக்கும் மோஷன் போகிறதுல பிரச்சனை, மோஷன் போகிற இடத்துல வலி, எரிச்சல், ரத்தப்போக்கு, அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. இது பாகுபாடு இல்லாமல் எந்த வயதினரை வேணாலும் தாக்கலாம். இந்த ஆனல் ஃபிஷர் அப்படின்னு சொல்கிறது, அதாவது ஆசனவாய் வெடிப்பு அப்படின்னு சொல்லுவோம், இல்லை வந்து குதப்பெடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதனால் வருது, எப்படி வருது, இதுக்கு ஹோம் ரெமடிஸ் என்ன, ஹோமியோபதி ரெமடிஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ ஆசனவாய் வெடிப்பு அப்படின்னா என்னென்னா, ஆசனவாய் வெடிப்பு அப்படின்னா என்னென்னா, ஆசனவாயை சுற்றி உள்ள திசுக்கள் வந்து சேதமடைவதனால், அது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனால அந்த தசையை சுற்றி வந்து ஒரு வெடிப்பு இல்லைன்னா ஒரு பிளவு, அதாவது வர்றதான் வந்து நம்ம ஆசனவாய் பிளவு, ஆசனவாய் வெடிப்பு அப்படின்னு சொல்லுவோம். இது ஆனல் ஃபிஷர் அப்படின்னு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஆனல் ஃபிஷரும்போம். இது வந்து நிறைய பேர் வந்து இது மூலம் அப்படின்னு நினச்சி, அதாவது நிறைய பேர் தப்பாக டயக்னோசிஸ் பண்ணிப்பாங்க. எனக்கு மூலம் இருக்குது, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு. அவங்களுக்கு ஃபிஷர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும்.
தெரியாமல் சில பேர்
இதை பார்த்தீங்கன்னா ஆசனவாயை சுற்றி உள்ள திசுக்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த திசுக்கள் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அங்கே வந்து கிராக் கிராக்காக இருக்கும். அதாவது பாலம் பாலமாக வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். அங்கே வந்து ஒரு கண்ணாடியை வச்சு கீறி விட்டது மாரி இருக்கும். அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மோஷன் போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு சிவியரான ஒரு வலி, ஒரு எரிச்சல், ஒரு அரிப்பு, அதாவது மோஷன் போகிறப்போ மோஷனோட சேர்த்து பிளட்டு வர்றது, இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கும். தாங்க முடியாத ஒரு மோஷன் பாஸ் பண்ண முடியாது, தாங்க முடியாத ஒரு வலியை வந்து அவங்க அனுபவிப்பாங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அது ஃபிஷராக இருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து முடிவெடுத்துக்கலாம். இல்லை இவங்களுக்கு வந்து நம்ம எக்ஸாமின் பண்ணி இல்லை ஃபிஷர் இருக்குது, இல்லை இன்டர்னல் ஹெமராய்ட்ஸ் இருக்குது, இல்லை எக்ஸ்டர்னல் ஹெமராய்ட்ஸ் இருக்குனாலும் நம்ம சில பேருக்கு வந்து முக்கால்வாசி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா internal haemorrhoids, external haemorrhoids with fissure with anal tag, இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து ஒரு கம்பைண்டாக தான் வந்து ஒரு, அது என்ன சொல்கிறது, ஒரு பேக் மாதிரி தான் அது வரும், ஒரு கம்பைன் பேக் மாதிரி தான் வரும். அது வந்து நம்ம என்னென்னு பார்த்து அவங்களுக்கு மெடிசன் கொடுத்தோம்னா நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்து அதுலேருந்து அவங்க நிரந்தரமாக குணமாயிடலாம்.
எதனால் வருது அப்படின்னு உங்களுக்குரிய
இப்போ பார்க்குறப்போ எதனால் வருதுன்னா, அதிகப்படியான மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு, அதிகப்படியான மலச்சிக்கல் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கிய அந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கறதுனால, இப்போ டாய்லெட்டில் போய் ரொம்ப நேரம் உட்காந்து முக்கி முக்கி போகிறதுனால என்ன ஆகும்னா, அதிகப்படியான அழுத்தத்தினால வந்து அந்த ஆனல் திசுக்கள், அந்த ரெக்டல் திசுக்கள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த மலவாயை சுற்றி உள்ள அந்த வாயெல்லாம் பார்த்திங்கன்னா கிழிஞ்சி நமக்கு வந்து அந்த ஆசன வாய் பிளவுகள் வரும். அதுக்கப்புறம் கர்ப்பம் தரிக்கும் பெண்கள், அதாவது அடிக்கடி கர்ப்பம் தரிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது பிரசவத்தின் போது பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த குழந்தைய வெளித்தள்ள வேண்டி இருப்பதனால பார்த்திங்கன்னா ஃபீமேல்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஆனல் ஃபிஷர் வந்து ரொம்ப காமனாக வரும். அதிக அழுத்தத்தின் காரணமாக பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பிளவுகள்லாம் வந்துடும். உள்ளவங்க அடிக்கடி வயிற்றுப்போக்கு போகிறாங்க, ஏன்னா அது மாதிரி சுருக்கி சுருக்கி விரிக்கிறதுனாலே நமக்கு வந்து அந்த ஆனல் ஃபிஷர் வந்து அதிகப்படியான வயிற்றுப்போக்கில் வரும்.
அதுக்கப்புறம்
அந்த இரிட்டபிள் பவல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கடி மோஷன் போவாங்க இல்லையா, அடிக்கடி மோஷன் போயிட்டு வர்றவங்களுக்கும் அந்த அதிகப்படியான அழுத்தம் அந்த இடத்துல நம்ம கொடுக்கறதுனால அவங்களுக்கும் அந்த ஆனல் ஃபிஷர் அப்படிங்கிறது வரும், ஆசனவாய் வெடிப்பு அப்படிங்கிறது வரும். இது யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கிறவங்க, இப்போ வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து அந்த இடத்துல வந்து கம்மியாயிரும், அவங்களுக்கு ஆசனவாய் பிளவுகள் வரலாம். சிறு குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க கண்ணா பின்னான்னு ஜங்க் ஃபுட்ஸு, சாக்லேட்டு, பிஸ்கெட்டு அந்த மாதிரி எல்லாம் ஃபைபர்ஸ் நிறைய எடுத்துக்காமல் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனாலே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து மோஷன் ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ஆசன வாய் பிளவுகள் வரும். அதிகப்படியான பிரசவத்தின் போது அதிகப்படியான அழுத்தம் கொடுக்கறதுனாலையும் அவங்களுக்கும் அந்த பெண்களையும் வந்து இந்த ஆசன வாய் பிளவுகள் அதிகமாக தாக்கும்.
இல்லை மல்டிபேரா
அது இல்லாமல் HIV patient, காச நோயாளிகள், இவங்க இல்லாமல் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் உள்ளவங்க, ஹெர்பிஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து அந்த ஆசன வாய் பிளவுகள் வந்து ரொம்ப காமனாக வரும். டயபெட்டிக் பேஷண்ட்டு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஆகி அவங்களுக்கும் ஆசன வாய் பிளவுகள் ஜாஸ்தியாக வரும். இதனுடைய அறிகுறிகள் அப்படின்னு நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, அறிகுறிகள் பார்த்திங்கன்னா வலியுடன் கூடிய மலப்போக்கு, அதாவது கடுமையான வயிற்று வலி, ஆசனவாய் வலி, இரத்தப்போக்கு, எரிச்சல், அரிப்பு, இது மாதிரியெல்லாம் மலத்துடன் வந்து ரத்தம் வெளியேறுறது, தாங்க முடியாத ஒரு வலி, அவங்களால வந்து மலமே கழிக்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ பாடுபடுவாங்க. போய் உட்காந்து நம்மளை அப்படி விரிக்கிறப்பவே பார்த்திங்கன்னா ஏஞ்சி வர்றவங்களாம் இருக்காங்க. ஏன்னா வலி தாங்க முடியாமல் மோஷன் போகாமல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வயிறு உப்பிக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாத லாசெக்டிவ்ஸ்லாம் வச்சு அந்த மாதிரி போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். இவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு இது ஒரு அறிகுறிகள். இப்போ இதனுடைய அறிகுறிகள் பார்த்துருக்கோம். இதுக்கு வீட்டு வைத்தியம் அப்படின்னு பார்த்தா இதை வந்து 4 to 8 வாரங்கள் வரைக்கும் வந்து இது வந்து சாதாரண இதுதான், இதை நம்ம வீட்டிலேயே சரி பண்ணிக்கலாம். 8 வாரங்களுக்கு மேலே இருந்துச்சுன்னா தான் அதை நம்ம க்ரானிக் அப்படின்னு எடுத்துப்போம். எந்த ஒரு டிசீஸாக இருந்தாலும் ஒரு 2 மந்த்ஸுக்கு மேலே போகுது, 3 மந்த்ஸுக்கு மேலே போகுது அப்படின்னாலே இது க்ரானிக் ஃபிஷர் அப்படின்னு எடுப்போம். இப்போ அக்யூட் ஃபிஷராக இருக்கட்டும், க்ரானிக் ஃபிஷராக இருக்கட்டும், நம்ம வீட்டு வைத்தியங்கள்னு பார்க்குறப்போ நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்ம வந்து கரெக்டாக பராமரிச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து இந்த ஃபிஷர்லேருந்து தப்பிச்சுக்கலாம். சிட்ஸ் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசனவாய் வெடிப்பு உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சிட்ஸ் அவங்களுக்கு நம்ம என்ன பரிந்துரை பண்ணால் வெது வெதுப்பான வெந்நீரில் அந்த டப்பு மாதிரி இருக்கும், அதில் வந்து வெது வெதுப்பான வெந்நீரில் கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்க வந்து அந்த ஆசனவாயை வந்து சுருக்கி சுருக்கி விரிச்சாங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற அதிகப்படியான வெடிப்புகள் வந்து மறையும். அந்த இடம் வந்து ஈரப்பதமாவதுனாலையும் அந்த இடத்துல இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் அந்த கெட்ட கிருமிகள்லாம் அழியறதுனாலையும் நமக்கு வந்து அந்த சிட்ஸ் பாத்தை வந்து நம்ம நிறைய பரிந்துரை பண்ணுவோம். அதுக்கப்புறம் நார்ச்சத்து மிகுந்த பழங்கள், காய்கறிகள், பீன்ஸு, அந்த மாதிரி நட்ஸு, அந்த மாதிரி நம்ம நிறைய எடுத்துக்கிறது மூலமாகவும் நம்ம வந்து இந்த ஃபிஷர்லேருந்து தப்பிச்சுக்கலாம். நிறைய தண்ணி குடிக்கிறது, அதாவது நிறைய அந்த இடத்துல வந்து நீர்ச்சத்துக்கள், அதான் வறண்ட நிலத்துல பார்த்திங்கன்னா நிலம் வெடிச்சு போயிருக்கும். ஏன்னா அந்த இடத்துல தண்ணி இல்லாதனால நிலம் வெடிச்சு போயிருக்கும். அதே தான் இங்கேயும் நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையிறப்ப பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஆனல் ஃபிஷர்லாம் நிறைய வரும். அதனால் நிறைய நம்ம உடம்புக்கு தேவையான நார்ச்சத்துக்கள் நிறைந்தது எடுத்துக்கணும். நிறைய தண்ணி குடிச்சிக்கணும், அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் மோஷன் வந்துச்சுன்னா அடக்கி வைக்காமல் அப்பப்போ போய் மலம் கழிச்சிட்டு வர்றது மூலமாகவும் நம்ம வந்து அதுலேருந்து அவாய்ட் ஆகிக்கலாம். தயிரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோபயாட்டிக் நல்ல பாக்டீரியாக்கள் இருப்பதனால இந்த கெட்ட பாக்டீரியாக்கள் அந்த இடத்துல இருக்கிற சிறுகுடலில் பெருகுடலில் இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் ப்ரோபயாட்டிக்கில் தயிரில் இருக்கிற ப்ரோபயாட்டிக் நல்ல பாக்டீரியாக்கள் வந்து அழிப்பதனால தயிர் நம்ம அடிக்கடி எடுத்துக்கலாம். பப்பாளியில் வந்து நார்ச்சத்துக்கள் நிறைய இருப்பதனால நான் பப்பாளி வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். பப்பாளி எடுத்துக்கிறதுனால நமக்கு செரிமான கோளாறுகள்லாம் கம்மியாகி அந்த இடத்துல ஒரு மலமிளக்கியாக செயல்படுறதுனால நம்ம பப்பாளி நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நெய் சொல்லும். நெய் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த ஃபிஷர்லேருந்து நம்மளுக்கு வந்து நிறைய ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அளவாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா அதிகப்படியாக நெய் எடுத்துக்கிட்டோம்னா இதய அடைப்புகள், அதாவது இதய கோளாறுகள் இல்லை கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாகி ஹார்ட்டில் பிளாக்கெல்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது அளவாக நெய் எடுத்துக்கிறது நல்லது. ஆலோவேரா, கற்றாழை பல்பை எடுத்து அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு வந்தோம்னா அந்த இடம் ரொம்ப குளிர்ச்சியாகவும் அந்த இடம் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாகவும் இருக்கிறதுனால கத்தாழையில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி சப்ஸ்டன்ஸ் நிறைய இருக்கிறதுனால அது நிறைய எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம், உடல் உஷ்ணத்தினால ஏற்படுற பிளவுகள், உடல் உஷ்ணத்தினால ஏற்படுற பிளவுகளுக்கு வந்து இந்த வெந்தயம் வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த மெடிசனாக இருக்கும். அதை நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை காலையில் நம்ம அப்படியே குடிக்கிறதுனால உடல் உஷ்ணத்தை தவிர்ப்பதனால வெந்தயம் வந்து ஒரு ஃபிஷருக்கு ஒரு நல்ல மெடிசனாக கருதப்படுகிறது. இப்படி நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம வீட்டிலே சரி பண்ணக்கூடிய வைத்தியங்கள்லாம் இருக்கிறப்போ நம்ம வந்து ஃபிஷர் பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறது, ரொம்ப நேரம் உட்காந்துருந்தால் அந்த இடத்துல அழுத்தம் அதிகமாகும். அதனால் இப்போ ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இல்லை வந்து வேறு ஏதோ உட்காந்தே சிட்டிங் பொசிஷனில் இருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா ஒரு 1 நேரத்துக்கு ஒரு தடவை ஏஞ்சிட்டு கொஞ்சம் வாக் போயிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃபிஷர்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கார வகையான காரங்கள், ஜங்க் ஃபுட்ஸு அது எல்லாமே அந்த அதாவது அந்த நொறுக்கு தீனிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உணவுகளை தவிர்ப்பது மூலமாகவும் ஃபிஷர்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இது ஹோமியோபதி ரெமடிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி ரெமடிஸ் வந்து நிறையவே இருக்குது. ஹோமியோபதி ரெமடிஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டான்ச்சியா, collinsonia, பீனியா of nitric acid, bryonia, calcarea carb, graphites, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது ஒரு குழந்தைய வந்து ஒருத்தவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. ஒரு 9 வயசு குழந்தை மோஷன் போகிறப்பெல்லாம் வந்து அழுதுகிட்டே இருக்கா, மோஷன் போகிறப்பெல்லாம் பிளட்டு வருது, நாங்கள் எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டோம், பீடியாட்ரிஷியன்ட்ட கூட்டிகிட்டு போனோம், குழந்தை டாக்டர்கிட்ட, அவங்க எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வயிற்றுல பூச்சி இருந்துச்சுன்னா போகும் அப்படின்னு சொன்னாங்க. பூச்சி இருந்தாச்சுனாலும் போகும்னு சொல்லிட்டு பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம், இருந்தாலும் அவளுக்கு வந்து மோஷனில் பிளட்டு போகுது, வயிற்று வலி தாங்க முடியலன்னு கத்துறா, டாய்லெட்டே போக மாட்றா, ரொம்ப அழுறா அப்படின்னாங்க. இப்போ எக்ஸாமின் பண்ணி சார் பார்த்தாங்களா அப்படின்னு கேட்குறப்போ இல்லை, மெடிசன் தான் எழுதி கொடுத்தாங்கன்னு. அப்போ குழந்தைய தூக்கிட்டு வந்து பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஷர், அந்த குழந்தைக்கு வந்து ஃபுல்லாக அந்த வந்து ஆனல் அந்த தசைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிழிஞ்சி அந்த ஸ்கின்னில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கின் டேக்கே வந்துருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அந்த பாப்பா முக்கி போகும் போல் இருக்குது. அப்போ வந்து ஸ்கின் டேக்குமே இருந்துச்சு. அந்த பாப்பாவுக்கு ஏம்மா இதை நீங்கள் இப்போ கவனிக்கலையானா, ஐயோ நாங்கள் கவனிக்கவே இல்லை, அவள் மோஷன் போவா கத்துவா, நாங்கள் கழுவி விடுவோம், ஏம்மா கழுவி விட்றப்ப கூட நீங்கள் பார்க்க மாட்டிங்களா அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை சரியாக கவனிக்கல டாக்டர், நாங்கள் பயந்துட்டோம், வேறு என்னமோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து வெளியில் வந்து குழந்தைக்கு வந்து மெடிசன் கொடுத்து சமோமில்லா அப்படின்னா அந்த பேபி வந்து ரொம்ப இரிட்டபிளாக இருந்துச்சு. அதாவது தொட்டா அழுதுச்சு, அதை எக்ஸாமின் பண்ணவே விடலைன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப இரிட்டபிளாக இருந்ததுனால இரிட்டபிலிட்டி சைல்ட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி மோஷன் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு, இந்த மாதிரி ஃபிஷர் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா ஹோமியோபதியில் வந்து சமோமில்லா அப்படிங்கிற ஒரு மெடிசன் கொடுப்போம். சமோமில்லா அப்படிங்கிற ஒரு மெடிசனை கொடுத்துட்டு அந்த நல்லா மோஷன் பண்ண பிறகு சுத்தமாக அந்த இடத்த நல்லா கழுவிட்டு தேங்காய் எண்ணெயை மட்டும் தடவி விடுங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெய்ங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்டிசெப்டிக் அப்படிங்கிறதுனால ஒரு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து இன்னொன்று கேட்டாங்க என்கிட்ட, வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு நான் இப்போ சொல்ல மறந்துட்டேன், பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா apple cider vinegar பார்த்தீங்கன்னா அதுலேயும் பெக்டின், அதாவது நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் ஜாஸ்தியாக இருப்பதனால ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து அந்த மோஷன் ப்ராப்ளம் இல்லாமல் அந்த நார்ச்சத்துக்கள் நிறைந்து இருப்பதனால அந்த ஃபிஷர்லாம் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு தேன் மெழுகு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த தேன் மெழுகு, தேன், இந்த ஆலிவ் ஆயில் இருக்கு இல்லையா, ஆலிவ் ஆயிலில் கூட தேன் மெழுகு அதெல்லாம் கலந்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக அந்த இடத்துல பூசுறது மூலமாகவும் நம்ம சீக்கிரமாக ரெக்கவரி ஆயிடலாம். இன்னும் மஞ்சள், பச்சை மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை அரைச்சி அந்த இடத்துல வந்து நம்ம தடவிட்டு வரதுனாலையும் குர்குமின் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சப்ஸ்டன்ஸ் நிறைய மஞ்சளில் இருப்பதனால அந்த இடத்துல வந்து நம்ம தடவிக்கிட்டு வரலாம். அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம அந்த மெடிசன் கொடுத்து அனுப்புகிறப்போ நிறைய தண்ணி கொடுங்க, பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி கொடுக்குறப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அழகாக சரியாயிடுச்சு. ஒரு 3 நாள் 4 நாளில் பார்த்தீங்கன்னா வலியே இல்லாமல் மோஷன் போகுது, ரத்தமே வரல அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது டாக்டர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, முன்னாடியே வராமல் போயிட்டோம், நாங்கள் தான் மிஸ் பண்ணிட்டோம், சாரி, ரொம்ப thanks அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா மோஷன் ப்ராப்ளத்துக்கு தான் வந்தாங்க. எனக்கு மூலம் இருக்குது டாக்டர், நான் போகிறப்பெல்லாம் எனக்கு வந்து வலி எரிச்சல் இருக்குது, நைட்டில் பார்த்தீங்கன்னா அரிப்பு ஜாஸ்தியாக இருக்குது, அது இல்லாமல் எனக்கு அந்த இடத்துல வந்து கையவே வைக்க முடியல, மோஷனே போக முடியல, எனக்கு பெருசாக மோஷன் வருது. ஆமாம், பெரிய மலமும் வந்து இது வந்து ஆனல் ஃபிஷருக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா அது கீழ்ச்சிக்கிட்டு வர்றதுனால அந்த இடம்லாம் விரிசல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு மூலம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா உள்ளார எதுவும் வெளியில் சதை இருக்கா? எனக்கு சதை இருக்கிற மாதிரி தெரியல, ஆனால் என்னால் மோஷன் போகவே முடியல, போய் உட்காந்தாலே என்னால் வலி தாங்க முடியல, மயக்கமாக வருது, காதெல்லாம் அடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள கூப்பிட்டு நான் எக்ஸாமின் பண்ணி பார்க்குறப்போ எதுவும் ஸ்கின் டேக் இல்லை, எதுவும் மாஸ் இல்லை, வெளியில் இருக்கிற மாதிரி தெரியல. பார்த்தீங்கன்னா ஆனல் ஃபிஷர் அவ்வளோ ஜாஸ்தியாக இருந்துச்சு. அம்மா இங்கெல்லாம் வெடிப்பு வெடிப்பாக இருக்கே அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாம்மா ரொம்ப வறட்சியாக இருக்கும், என்னால் வலி தாங்கவே முடியல, குச்சி வந்து ஷார்ப்பாக குச்சியை வச்சு சொறி வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அதாவது ஷார்ப்பான குச்சை சொறி வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனேவே நமக்கு ஒரு குண்டு பல்பு டக்குன்னு எரிஞ்சு போச்சு. ஏன்னா ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா கொலின்சோனியா அப்படிங்கிற மெடிசனில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்ஸ் வந்து hard sticks insert in the anus அப்படின்னு ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அதாவது குச்செல்லாம் சொருகி வச்ச மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்து அந்த கொலின்சோனியா அப்படிங்கிற ஒரு மெடிசனில் இருக்கும். அந்த பல்பு நமக்கு வந்து அப்படியே டக்குன்னு எரிஞ்சு போச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு டக்குன்னு மோஷன் ரொம்ப டைட்டாக போகும், திடீர்னு டயரியா போகும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது லூஸ் மோஷன் போகும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சிம்டமுமே வந்து டயரியா, கான்ஸ்டிபேஷன் அல்டர்னேட் டயரியா அப்படிங்கிறது வந்து அந்த கொலின்சோனியாங்கிற மெடிசனில் இருக்கும். அந்த கொலின்சோனியா மெடிசன் அவங்களுக்கு கொடுத்து அதே கொலின்சோனியா மதர் டிஞ்சரையும் அவங்களுக்கு ட்ராப்ஸாக கொடுத்து சாப்பிட்டு 10 டேஸ் கழிச்சு வந்து திருப்பி காமிங்க அப்படின்னு சொன்னால் அவங்க 10 டேஸ் கழிச்சு திருப்பி வந்தாங்க. என்ன ஒரு ஆச்சரியம், அவங்களுக்கு அரிப்பு இல்லை, இச்சிங் இல்லை, ப்ளீடிங் இல்லை, ஆனால் பெயின் மட்டும் அப்பப்போ இருக்குது, மோஷன் போகிறப்ப பெயின் மட்டும் இருக்குது அப்படின்னாங்க. திருப்பி நான் எக்ஸாமின் பண்ணி பார்த்தேன், அவங்கள தேங்காய் எண்ணெய் இல்லைனா கத்தாழையை மட்டும் நான் அப்ளை பண்ணிக்கோங்க வெளியில் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். வந்து பார்த்தா கொஞ்சம் நல்லா ஆறி இருந்துச்சு, ஆனால் ஸ்டில் ரிமைனிங் அந்த ஃபிஷர் இருந்துச்சு. நான் திருப்பி 1 மந்த்துக்கு மெடிசன் கொடுத்து அனுப்பினேன். நெக்ஸ்ட் டைம் வந்தாங்க, அவங்களுக்கு நல்லாவே ஃபிஷர் ரெக்கவரி ஆயிருந்தது, இருந்துச்சு. 30% திருப்பி இருந்துச்சு. ஆனால் சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை. இந்த குச்சி சொருகி வச்ச மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் எல்லாம் அரிப்பு இல்லை, எரிச்சல் இல்லை, எதுவுமே இல்லை. இருந்தாலும் நீங்கள் ஒரு 3 மந்த்ஸ் மெடிசன் எடுத்துக்கங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் 3 மந்த்ஸுக்கு மெடிசன் கொடுத்தேன். அந்த அம்மா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிட்டாங்க. க்யூர் ஆகிட்டு ரொம்ப நன்றி, நான் இதை மூலம்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு. இல்லை, இது ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரு காம்போ பேக் மாதிரி தான் வரும். மெயினாக நம்ம ஃபிஷரை சரி பண்ணிட்டாலே நம்ம வந்து நம்மளுக்கு அந்த எரிச்சல், அந்த ரத்தம் இல்லாமல் இருக்கிறது, அதுலேருந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னப்போ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க வந்து ஃபிஷர், ஹெமராய்ட்ஸு, உள் மூலம் வெளி மூலம் அது மாதிரி எல்லாத்துக்குமே ஹோமியோபதியில் ரொம்ப நல்ல மெடிசன்ஸ்லாம் இருக்குது.
உங்களுக்கு அதுக்கப்புறம்.
நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கேட்டு என்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் ஹோமியோபதி மெடிசன் வாங்கி சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நிரந்தரமாக குணமாகுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.